இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அன்பர்களே, நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரியாக கொள்ளுங்கள் என்று திருத்தூதர் யாக்கோபு வழியாக எமக்கு அறிவுரை வழங்குவதற்காக நன்றி இறைவா. துன்பங்களையும் வேதனைகளையும் மட்டுமே வாழ்வில் தொடர்ந்து சந்திக்கும் நாங்கள் இந்த வார்த்தைகளை ஆறுதல் தரும் வாக்காக நாங்கள் எடுத்துக்கொண்டு உம்மோடு சேர்ந்து பயணிக்க எமக்கு ஆற்றலை தாரும் ஆண்டவரே. குறிப்பாக எங்களுக்கு பொறுமையை தாரும் இயேசுவே. திருத்தூதர் கூறியிருப்பதைப் போல யோபு தன் வாழ்க்கையில் சந்தித்த துன்பங்களை விட எங்களுக்கு பெரியதாய் எதுவும் இல்லை என்பதை உணர்த்தி அருளும் கர்த்தாவே. எங்களுக்கு தாங்க முடியாத துன்பம் வரும்போதெல்லாம் யோபுவின் விசுவாசத்தையும் வலிமையையும் உம்மீது கொண்ட அன்பையும் நாங்கள் நினைவு கூர்ந்து அவற்றை எதிர்கொள்ள செய்தருளும். அவற்றை தாங்கிக் கொள்ளும் பலனை தாரும் ஆண்டவரே. மற்றவர் துன்பத்தில் உழலும் அவர்களுக்கு நான் ஆறுதலாக இருக்கும்படி எனக்கு அருள் தாரும். மேலும் உம்மையும் இறைவாக்கினர்களையும் நாங்கள் மாதிரிகளாக பின்பற்ற செய்தருளும். இந்த நாள் முழுவதும் பொறுமையோடு எவ்வித துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் ஆற்றலை தாரும். ஆமேன்.